சுரேஷ், தொடர்பான மேலும் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய உதவி பேராசிரியர்களுக்கு முதல் கட்ட பயிற்சி மூன்றாவது நாளாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வந்தது. காலையில் கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடக்கும் பயிற்சியில் அரசு மற்றும் தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளைச் சார்ந்த நூறு உதவி பேராசிரியர்கள் பங்கேற்றனர். இவர்களுக்கு இன்று வழங்கப்பட்ட காராமணி பயிரில் பல்லி இறந்த நிலையில் இருந்துள்ளது. அதை சாப்பிட்ட ஆசிரியர்களுக்கு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டு உதவி பேச பேராசிரியர்கள் சைதாப்பேட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கும் ஓமந்தா மருத்துவமனைக்கும் அவர்கள் அங்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள். பல்லி வீழ்ந்த உணவுப் பொருளை கொடுத்ததை கண்டித்தும் உதவி பேராசிரியர்கள் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். நான் முதல் திட்டத்தின் அதிகாரிகள் சென்னை பல்கலைக்கழக வளாகத்திற்குள் விரைந்து விசாரணை பல்கலைக்கழகம் கிண்டி வளாகத்தில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட அந்த பல்லி விழுந்த உணவை சாப்பிட்ட ஆசிரியர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காகவும் பத்து ஆம்புலன்ஸ்கள் வரவேற்கப்பட்டிருந்தது. அதே போன்று நான்கு பேர் க கலைஞர் பன்னோக்கு அரசு மருத்துவமனை கிண்டியில் உள்ள மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழக வளாகத்தில் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு உதவி பேராசிரியர்களின் உடல்நிலையும் கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. அதாவது இதில் மொத்தம் நூத்தி முப்பத்தி ஐந்து பேர் இந்த பயிற்சி கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இறுதியாக ஒரு உதவி பேராசிரியரின் கையில் காராமணியில் கொடுக்கப்படும் போதுதான் அதில் பல்லி இருந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் தான் வாந்தி என்பது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் தாங்களாவே மருத்துவமனைக்கும் சென்றனர். மீதி இருப்பவர்களையும் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கும் அவர்கள் கொண்டு செல்லப்பட்டனர். இங்கிருப்பவர்களுக்கும் மருத்துவ முகாம்கள் மூலமாக தற்போது சிகிச்சைகள் என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. ராம்குமார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.